இது எங்கே தோட்டமா தெரியுது எங்க? வணக்கம்.
ஊருக்கு வந்தேன்.
எந்த ஊரு?
அதனால தான் நைட்டு வாணியம்பாடி வந்துக்கிறேங்க.
ஓ! சொந்த ப ஆ.
திருப்பத்தூர் வாணியம்பாடி.
ஆ தெரியும், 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 தெரியும்.
ம்.
ஆ சென்னை.
ஆ சொந்த ஊரு.
ஓ!
ம்.
திருப்பத்தூர். அதான் திருப்பத்தூர் வான சென்னை போற வழிதான் எல்லாமே. சென்னை.
ஆமாங்க, ஆமாங்க. ஆ.
நாங்க சென்னை போறோம் ப்ரோ அடிக்கடி. அந்த இப்ப நாத்தம் புடிச்ச ஊரு.
நானு இப்ப
ஆ.
<laughs> உப்பு புடிச்ச ஊரு.
ஆ நாத்தம் புடிச்ச ஊரு. பெங்களூர் அதான் அதே தான். பெங்களூரு, சென்னை எல்லாம் முடிஞ்சுது அவ்வளோதான். எல்லாம் நாத்தம் புடிச்சிருச்சு அவ்வளோதான். வாழ தகுதியற்ற ஊர் எல்லாம்.
ம்.
பெங்களூர் வாழ தகுதியற்றது. கிராமத்து பக்கம் வந்துருங்க. பேசாம இந்த பக்கமா வந்துருங்க. கிராமத்து பக்கம் போயிருங்க. செலவு கம்மி, ஆ, ஆரோக்கியம் வந்துடும். செலவு கம்மி.
கூடிய சீக்கிரம் வந்துரலாம். ம்.
செலவு கம்மி, ஆரோக்கியம்.
ம்.
இங்க கிராமத்து பக்கம் வந்துட்டா செலவு கம்மி, ஆரோக்கியம் கிடைக்கும்.
ம்.
சீக்கிரம் ஆரோக்கியத்துக்கு முன்னேறலாம். நகரத்துல ஆரோக்கியத்துல முன்னேற முடியாது.
ம்.
வர்றா இருப்பாரு. ஆ.
வணக்கம் சார்.
வண வணக்கம், வணக்கம்.
எங்க மூஞ்சி?
வணக்கம்.
ஆ எங்க மூஞ்சி? ஆ கொஞ்சம் தூக்குங்க, மூஞ்சி காட்டுங்க. ம்.
ஆ.
காலையில வ- காலையில வந்திருக்கேன். ஆ.
எப்படி மூஞ்சி எப்படி இருக்கு?
உங்களை
நல்லா இருக்குதுங்க மூஞ்சி.
ஆ?
நல்லா இருக்குதுங்க.
எங்க ஒன்னையும் காணுமே.
அதான் இன்னைக்கு இந்த
திருமாறன் உங்க மூஞ்சி காணா, மூஞ்சி காணா, எதுவும் காணா.
பார்பர் என்ன சார், அதாவது மூஞ்சி இல்ல, உங்க மூஞ்சியில தெரியுது.
உங்களது வரல, உங்களது வரல.
அங்க பாருங்க.
ஆ
அது அங்கதான் மிஸ்டேக்கு.
என்றது வருது பாருங்க. இப்ப என்றது தெரியுதா?
ம்.
என் மூஞ்சி தெரியுதா?
ஆ உங்களுக்கு வருது. கீழே ஒரு சார் பேர் என்னது?
சண்முகம்.
ஆ சண்முகம் வராரு, நீங்க வர்றீங்க.
ஆமா, அவர் மெடிக்கல் இருப்பா.
ஆ, நம்ம நம்- நம்ம இதுல கிளீனா இருக்கு.
ஆ ஆ, ஆ, கொஞ்சம் நேரம். ஆமா ஆமா ஆமா. ஆ, கொஞ்சம் ரத்தமெல்லாம். அப்புறம் என்ன பண்ணீங்க? ரெண்டு நாள் தண்ணியில போட்டீங்களா?
ஆ.
சார் இப்ப பெரிய கூத்தா இருந்துச்சு. அதாவது வந்து ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ
திட உணவு மொ- திட உணவு மொத சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு முடிவே எடுத்துட்டேன்.
ஆ. ஏன் அப்படியே? சரி. ஆ ஆ ஆ சரி.
திட உணவு திட உணவு தான் முதல் எதிரி நம்மளுக்கு.
இப்ப கொஞ்சம் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லையா? கொஞ்சம் பரவாயில்லையா? தூக்கம் வந்திருக்குமே. நேத்து ரெண்டு நாளா தூங்கி இருப்பீங்களே.
இல்ல இல்ல இன்னும் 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 கொஞ்சம் ஆகும். இன்னும் கொஞ்சம் சே- கொஞ்சம் பரா கொஞ்சம் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வருது.
ம்
மொதல் என்ன பண்ணிட்டு இப்ப திட உணவு மொதல் நம்மளுக்கு லாய்க்கு படாதடான்னு சொல்லிட்டு ஆ,
ம்
என்ன பண்ணிட்டேன், காலையில ஒரு பத்து மணிக்கு ஒரு லெமன் டீ.
சரி.
அப்புறமேல என்ன பண்றேன், மதியம் ஒரு ரெண்டு மணி, மூணு மணி வாக்குல இன்னொரு லெமன் டீ.
ஆ.
அப்புறம் வந்து நைட் ஒரு ந- அஞ்சு மணிக்கு ஒரு லெமன் டீ.
ஆ.
இப்படி குடிச்சிட்டு வரேன், நல்லா இருக்கு உடம்பு.
ஆ.
இவ்வளோதான் மொத்தமே ஆகாரம்.
அவ்வளோதான். தூக்கம் நல்லா வரும்.
நல்லா இருக்கு.
தூக்கம் நல்லா இருக்கும்.
அது என்ன அது அதே இப்ப வந்து என்ன பண்ண, இப்ப கண்டது கடிது எல்லாம் மொத்தத்துக்கு நம்மளுக்கு நல்லா தெரியுது. நீராகாரம் ஏதா போனா நம்மளுக்கு உடம்புல ஒண்ணும் சே சேதம் வராது.
ஆமா, ஆமா, ஆமா.
நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அது நல்லா தெரிஞ்சு அது வந்து ந- ஆ ம- மனசுல ஆயிருச்சு. நம்மளுக்கு எந்த சேதமும் வராது.
ஆ.
அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவேன்னா, இந்த இப்ப பத்து மணியிலிருந்து இந்த இப்பதான் டீ சாப்பிட்டேன்.
ஆ.
இப்ப இருந்து மதிய மதிய டீ சாப்பிடுற வரைக்கும் தண்ணியில போயிருவேன்.
ம்.
அரை மணி நேரத்துக்கு நாற்பது எம்எல் ஐம்பது ஐம்பது எம்எல் குடிச்சுக்கிருவேன்.
பாருங்க, நான் ஆரம்பிச்சிட்டேன் பாருங்க, நான் ஆரம்பிச்சிட்டேன் பாருங்க. <laughs>
நானும் இந்த நானும் வச்சிருக்கேன்.
ம்.
அர
எங்க உங்க உங்க பாட்டில் என்ற பாட்டில் ரெண்டும் ஒண்ணா இருக்கு பாருங்க.
ஆ.
<laughs>
உங்க பாட்டிலுக்கு பாரு, என்ற பாட்டில் இங்க பாரு, இந்த பாட்டில் இங்க காட்டுங்க. ஆ, இங்க பாரு, நம்ம பாட்டில் இங்க பாரு.
ஆ. அ, அ சரிங்க.
ஆ,
Good, good.
மூடி மட்டும் வித்தியாசம்.
ம்.
ஆமா, இங்க பாரு, அப்படி சதுரமா இருக்கு பாரு, சதுர பாட்டில், சதுரம்.
இது கொஞ்சம் மூடி வந்து கொஞ்சம் உருண்டையா இருக்கு.
ம். சரி.
இந்த பாரு, பின்னாண்ட இது முன்னாண்ட.
ம்.
ம்.
புடிச்சு குடிக்கிறது நல்லா இருக்கு இது.
இது வந்து கொஞ்சம் இது மூடி மட்டும் கொஞ்சம் உருண்டையா இருக்கு.
ம்.
ஆமா, ஒரு நண்பர் அன்பளிப்பா கொடுத்தாரு, கொடுத்து நாலஞ்சு வருஷம் ஆச்சு. <laughs>
ஆ.
அ, ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
குடிச்சு நாலஞ்சு வருஷம் ஆச்சு.
டிராபிக் டிராபிக் சொல்லுங்க சாமி.
ஆ. அதுதான்.
ஆ.
அப்புறம் வந்து என்னங்க சார்?
ஆ.
அ.
அத பத்து மணியிலிருந்து மதியம் டீ சாப்பிடுற வரைக்கும் ஆ
ஆ.
தண்ணியில போகுது.
அது தண்ணியில போயிறது.
ம்.
ஆ.
அப்புறம் ஒரு டீய சாப்பிட்டு, அப்புறம் அப்புறம் ஒரு சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் தண்ணியில போயிறது.
ஆ. அருமை அருமை. அப்புறம்
அஞ்சு மணிக்கு மேல டீய குடிச்சுட்டு, அப்புறம் கொஞ்சம் தண்ணி குடிக்கிறது, அதுக்கடுத்து போதும்னு நிப்பாட்டிறது.
ஆ. ஆ.
எவ்வளோ எவ்வளோ குடிக்க முடியுமோ குடிச்சுட்டு
ஆ.
ஒரு எட்டு மணிக்கு மேல எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிறது.
ஆ. அப்ப எல்லாத்தையும் முட்டா எல்லாத்தையும் முட்டாளாக்கிட்டு நீங்க மட்டும் அறிவாளியாயிட்டீங்க. எல்லா உலகத்தையும் முட்டாளாக்கிட்டு நீங்க மட்டும் அறிவாளாயிட்டீங்க. <laughs> பொண்டாட்டி, புள்ள, புருஷன், பேரன், பேத்தி எல்லாத்துக்கும் செருப்படி போட்டீங்க.
இல்ல, ஏதோ ஒரு முடிவு உள்ள ஆழ் மனசுல முதல் எதிரி இந்த திட உணவுதான்னு ஒரு ஆழமா பதிஞ்சிருச்சு.
ஆ. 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 நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. <laughs> முதல்ல முதல் எதிரி இந்த சாப்பாடு தான்.
ஏன்னா, அந்த தி
செருப்பால் அடிச்சிட்டீங்க. அருமையான செருப்பால் அடிங்க எல்லாத்தையும்.
திட முதல் எதிரி திட உணவு.
ஆமா.
திட சாப்பாடு அதான் மொத்தம் திட உணவு.
ஆ.
அஹ் பாருங்க, வீட்டுக்காரி பாக்குறாங்க, சாப்பாடு வேண்டாமா? வேண்டாம் பாரு சொல்றாங்க பாருங்க.
ம்ஹ்ம். ஆமா வேண்டாம். சொல்லுங்க அந்த அம்மாட்ட அவரு வேண்டான்னு நிப்பாட்டிட்டாருன்னு சொல்லுங்க.
இந்த பாரு, செல்லு செல்லு இப்ப என்ன சொல்றாரு வந்து பார், என்ன சொல்றாரு, இரு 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 அஹ் இரு இருங்க,
அ. அ. ம்.
இந்த இருக்கா சொல்லுங்க.
அதாவது வந்து மனுஷனுக்கு திட உணவு தேவையில்லை.
ஆ. திட உணவு தேவையில்லை, அவ்வளவுதான். குறிப்ப குறிப்பிட்ட வயதுக்கு மேல, குறிப்பிட்ட வயதுக்கு மேல தே குறிப்பிட்ட வயதுக்கு மேல தேவையில்லை.
தேவையில்லை. மனுஷனுக்கு தி தி
ஆ, பதினஞ்சு வயசுக்கு மேல.
மொத்தத்துக்கு ம ஆமா குறிப்பிட்ட வயசு. இப்ப நம்மாரி ஆளுக்கு திட உணவு தேவையில்ல.
ஆ
அதாவது வந்து சார், திடம் இப்ப இந்த இந்த மொ மொத்தத்துக்கு மூணு வே மூணு ஜூஸு தான் சாப்பிடுறேன்.
ஆ ஆ
நான் அடுத்து இத வந்து ரெண்டு ஜூஸ் ஆக்குவேன்.
ஆ
அடுத்து இத ஒரு ஜூஸ் ஆக்குவேன்.
ஆ
ஒரு ஜூஸ் ஆக்கிட்டு அடுத்து நில்லு.
ஆ. ம். அவ்வளவுதான், நில்லு.
அடுத்து அடுத்து நில்லு.
ஆ.
ஆ, அப்புறம்
அந்த அளவு தைரியம் வந்துருச்சு.
அந்த அளவுக்கு நில்லு.
அதுக்கடுத்து வேணும்னா நில்லு.
ஆ
இதே மாரி வந்து இன்னைக்கு இப்ப ஜூஸ் சாப்பிடுறேன்ல, நாளைக்கு வந்து மூணு நேரம் கருப்பட்டி.
ம் ஆ
காலையில பத்து மணிக்கு கொஞ்சம் க பதினஞ்சு கிராம், பத்து கிராம் ஒரு கருப்பட்டி.
ம்
அதுக்கடுத்து தண்ணி.
ஆ
அடுத்து ரெண்டு மணிக்கு கொஞ்சம் கருப்பட்டி.
ம் ம்
அடுத்து வந்து தண்ணி.
ம்
அப்புறம் வந்து அஞ்சு மணிக்கு கொஞ்சம் கருப்பட்டி.
ம்
இப்படி ஒரு ஒரு அ ஒரு வாரமா இருக்கிறது.
ம்
பழையபடி ஜூஸ் இப்படி மாத்தி மாத்தி இருக்கலாம்னு இருக்கேன்.
ம்.
இதுல வந்து கொஞ்ச நாளைக்கு. இது வந்து பெர்மனன்ட் கிடையாது. பெர்மனன்ட் இல்ல சார்.
கொஞ்ச நாள்.
கொஞ்ச நாளைக்கு, கொஞ்ச நாள்.
இது கொஞ்ச
ஆ
ஆ பத்து பத்து நாளோ, பாஞ்சு நாளோ.
நாளைக்கு. அப்போ ஆ ய அதான் என்னால முடியிற அளவு.
ம்.
அதாவது வந்து நம்ம எவ்வளவு சாப்பிட்டா இதெல்லாம் செஞ்சு கொஞ்சம் முழுசா அப்படியே ஒரே ந- ஒரு நாள்ல தூக்கி எறியிறது ரொம்ப கஷ்டம்.
ம்
ம். கஷ்டம் டைம் வேணும்.
அது இது இப்ப சார் இப்ப அஞ்சாம் தேதி சென்னைக்கு போக வேண்டியிருக்கு தம்பி கார்ல.
ஆ
ம்.
ஆ
அது போம்போது இதே லெவல்ல போனாலே போதுமா?
ம்.
வேற ஏதாச்சும் நம்ம ஒ- ஒரு நேரம் கருப்பட்டி சேர்த்து எடுத்துக்கலாமா?
நீங்க போகாத இருக்க வரைக்கும் நல்லதுதான்.
போகாத வேற வழி இல்ல. போய் தான் ஆகணும். ஆனா வீட்ல அதான் போகாதது நல்லது.
அது
வீட்ல பயப்படுறாங்க ஒத்தையில விட்டு போறதுக்கு.
உங்களுக்கு சப்போர்ட் என்ன வேணுமோ மனசுல தோணுதோ அதெல்லாம் எடுத்து ஸ்டாக் வச்சுக்கங்க.
இல்ல, இல்ல. அதே சொல்றேன். சார்ட்ட நம்ம குருநாதர்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்ல.
ஆ, ஆ. அத வாங்கிக்க வாங்கிக்கங்க.
நான் தான் போக வேண்டாம்னு சொல்றேன்ல.
திட உணவு அதான்.
நான் தான் போக வேண்டாம்னு சொல்றேன்ல. <laughs>
ஓ! அது சரி சார், சரி சார். நீங்க போக வேண்டியதில்ல. எங்க வீட்ல ஒத்தையில விட்டுட்டு போறதுக்கு பயப்படுறாங்க.
யார் உங்களுக்கு பயமா இருக்கா?
எனக்கு இல்ல.
ஆ.
அவங்களுக்கு வந்து இன்னும் நம்ம வந்து இப்ப கொஞ்சம் அந்த உடம்பு சரியில்லாம இருந்துச்சுல்ல, அந்த மண்டை அழுத்தமெல்லாம் கூடி அது இது வந்து அதனால கொஞ்சம்
அது உங்க வீட்டுக்காரி இல்ல, உங்க வீட்டுக்காரி கொடுத்த உணவு தான் காரணம். உங்க வீட்டுக்காரி சமைச்சு கொடுத்த உணவு தான் காரணம். அவங்க தான் குற்றவாளி.
ஆமா, ஆமா. அதான் காரணம். ஆமா.
குற்றவாளி அவங்க தாங்க. நீங்களும் குற்றவாளி, அவங்களும் குற்றவாளி, ரெண்டு பேரும் குற்றவாளி.
ஆமா. ஆமா.
அவங்க எப்படி உங்களை அ- அல்ல, அவங்க எப்படி உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம்?
அதான் சார் இப்ப
அவங்க எப்படி உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம்? அவங்க யார் உத்தரவாதம் கொடுக்குறதுன்னு கேக்குறேன்.
அதுதான். அப்புறம் வந்து அது இந்த சென்னைக்கு போறதுனால
என்ன பு- அதான் இ- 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 ஆ, இ- இந்த மாதிரி முட்டாள்தனம் எல்லாம் இருக்கிறப்ப நீங்க முன்னேற முடியாது.
ஆ சரி. தனிமை தான்.
இ- தனிமையில தான் இருக்கணும்.
சரி, சரி.
அப்பதான் நீங்க ஒத்துக்கொள்ள முடியும். சும்மா நீங்க பொண்டாட்டி சொல்லுது என்ன, பொண்டாட்டி தான் உயிரை காப்பாத்துதா?
இல்ல.
பொண்டாட்டி தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்களா எல்லாமே?
இல்ல.
பொண்டாட்டி தான் கடவுளான்னு கேக்குறேன்.
இல்ல.
இதுக்கு பேர் தான் பொண்டாட்டி தாசர்னு பேர். என்னது?
பொண்டாட்டி தான் சார். இல்ல.
ஆஹ்
இல்ல, இல்ல. இல்ல சார். அவங்க வந்து எனக்கு ஏதோ ஆயிருமோன்னு தான் பயப்படுறாங்க.
ஆ போனா போயிட்டு போகுது.
அது அதான் அது அவங்களுக்கு வந்து ஒரு பயம். எனக்கு பயம் இல்ல.
ஏன் சரி, அவங்களுக்கு என்ன? இல்ல, அவங்க மட்டும் ஆரோக்கியமா இருக்கிறாங்களா?
அவங்களுக்கு தான் பயம். ஆமா.
அவங்களுக்கு எப்படி நீங்க எப்படி உத்தரவாதம் கொடுக்க முடியும்? நீ போ, அதே மாதிரி நீங்க எப்படி உத்தரவாதம் கொடுக்க முடியும்? நீ நீங்க எப்படி உத்தரவாதம் கொடுக்க முடியும்? அங்க போனீங்கன்னா ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? நீங்க எப்படி உத்தரவாதம் கொடுக்க முடியும்? இவங்களுக்கு ஒண்ணும் ஆகாதா?
அது இல்ல. அதெல்லாம் இல்ல. உண்ம அத சொல்ல முடியாது. ஆமா.
ஆமா. என்னமே பெருசு இவங்க தான் மருத்துவர் மாதிரி பொய், அத்தனை பொய், அத்தனை மாயை, அத்தனை.
ஆமா. அதான் சார் இந்த ஒரு வட்டம் இந்த ஒரு வட்டம் மட்டும் போயிட்டு வந்துட்டு, அடுத்து பூரா கட் பண்ணிறணும்.
அதெல்லாம் உங்க சொந்த விஷயம். அது இதுல வந்து எந்த ஒ- உங்களுக்கு கேவலமா வருதோ நல்ல, உங்களுக்கு கேவலம் தான் வருமே தவிர நல்லது வராது.
ஆமா. சரிங்க சார். சரி, இந்த பயணம் பயணம் போறோம். அதுல இதே மெத்தேட் இருந்தாலே போதுமா? இன்னும் ஏதாச்சும் கொஞ்சம் கருப்பட்டி ஏதாவது சேர்த்துக்கலாமா?
அது இப்ப நீங்க சொன்னதே செய்யுங்க.
வேணுமுன்னா கொஞ்சம் கருப்பட்டி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான்.
ம் ம்
அவ்வளோ போதும்.
ம்.
ஆ. ஆனா இது அப்படியே வந்து ஆனா உடம்பு இப்ப நல்லா இருக்கு சார்.
அதை அவங்ககிட்ட சொல்லுங்க.
இந்த பொசிஷன்
அதை வந்து உங்க ஊரு அதுதான் நீங்க சொல்றீங்களே, நான் எல்லாத்துக்கும் போடுறேன்.
இல்ல அது அவங்களுக்கே தெரியுதுல்ல. இன்னைக்கு பார்பர் ஷாப்புக்கு ஆ சேவிங் பண்ண போயிருந்தேன். Cutting, shaving.
ஆ
அந்த மொத நம்ம உடம்பு இந்த திண்டுக்கல்ல இருந்து வந்தப்ப போய் கட்டிங் சேவிங் போய் போயிருந்தேன்.
ஆ
அப்ப அத அவர் என்ன சொன்னாரு, அப்ப நீங்க கை காலெல்லாம் நடுங்கி, நடக்க முடியாம தெம்பு இல்லாம வந்தீங்க.
ம். ம்.
சார் இன்னைக்கு உங்க மூஞ்சியிலே பெரிய தேஜஸா இருக்கு சார்.
ம்.
ரொம்ப உங்க மூஞ்சி ரொம்ப கலையா இருக்கு.
ம்.
ஐயா நான் பூரா சோறே சாப்பிடாம இருக்கேன்.
ம்.
<chuckles> ஐயா சோறே சாப்பிடாம உங்க மூஞ்சி எப்படி இப்படி கலையா இருக்கு?
ம்.
உங்க உங்க உடம்புல ஒரு வாடை இல்ல நீ. ஒரு ஆளெல்லாம் வந்தாரு உடம்பெல்லாம் பார்பருக்கு வருவாங்க, கெட்ட வாடை அடிக்கும்.
ம். ம்.
உங்க உடம்புல ஒரு எந்த நாத்தமும் இல்லையே, ஒரு சுமல் இல்லை, ஒண்ணும் இல்லை.
ம்.
உங்க மூஞ்சி அப்படியே இந்த ஜே- தேஜஸ் அப்படியே அஹ், சாமியை பார்த்த மாதிரி இருக்குன்றான்.
ம்.
அந்த ஆளு ஆமா மாமூலா சா- மாமூலா அந்த ஆள் அப்படி சொல்றியா?
<laughs> ஆ.
எனக்கே ஆச்சரியமா இருக்கு. உங்க மூஞ்சி அப்படி பாலிஷா இருக்குனே அப்படிங்கிறான்.
ஆ. ம். பாலிஷா இருக்குங்கிறான். அட கேட்க மக்கா.
பாலிஷ் ஆமா. அதாவது வந்து இந்த நோய் அண்ணே உடம்புல சீக்கு இருக்கு, உடம்பு தெரிஞ்சிருமுனே.
ஆ. ம்.
ரத்த சுத்தம் இல்லாத, உடம்புல அழுக்கு வச்சிருக்குது, வெள்ளை குடல் சுத்தம் இல்லாத ஓ- ஆளு தெரிஞ்சிரும்.
ம். ம். ம்.
வந்தாங்கன்னா ஒரு வாடை சுமல் பேடை, உங்ககிட்ட வேற ஒரு வாடை ஒரு சுமல் எதுவுமே இல்லையே அப்படிங்க.
ம். ஆ.
<laughs> அப்புறம் வந்து என்ன,
அது அவர்தான் அந்த கால அந்த காலத்து மருத்துவர் அவங்க தான். அந்த காலத்து மருத்துவர்கள் அவங்க தான் அந்த காலத்துல.
ஆ, அவங்க அப்பா மருத்துவராம்.
ஆயப்பா.
அவங்க அப்பா மருத்துவராம்.
ஆ.
அவங்க அப்பா சொல்லுவாரா, ஏய் மனுஷனுக்கு குடல் சுத்தம் தான்டா மெயின் அப்படின்னு சொல்லுவாராம்.
ம். ம்.
அதுதான்ப்பா நானும் சொல்றேன், மனுஷனுக்கு குடல்னாலதான் எல்லா நோயும் வருது, குடல் சுத்தமில்ல எல்லா நோயும் வந்துடும் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
அது என்ன உங்ககிட்ட எந்த வாடையும் எந்த சும்மலும் இல்லை, என்ன ஒரு சோறு சாப்பிடலன்றீங்க, எந்த அசுத்த வாடையும் இல்லை உங்க பக்கம், நல்லா இருக்கும் மூஞ்சி வ- நல்ல பச்சையா இருக்குன்ற.
ம். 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 ஆ.
அதுக்கு காரணம் சோறு சாப்பிடுறதுதான்ப்பா காரணம்னு சொன்னேன்.
ஆ.
சோறே சாப்பிடாதனாலதான் உடம்பு நல்லா இருக்கு, உடம்புல எந்த நோயும் இல்லை.
ஆ. ம்.
அதாவது வந்து சோறு சாப்பிடவனுக்கே ஹீமோகுளோபின் பதினாலு புள்ளி அஞ்சு இருக்காது,
ம்.
நம்மளுக்கு பதினாலு புள்ளி அஞ்சு இருக்கு.
பதினாலு புள்ளி அஞ்சு. ஆ.
ம்.
ஏ, சண்முகத்துக்கு பதினாலு, அவருக்கு பதினாலு புள்ளி அஞ்சு.
அதாவது வந்து
இது பெங்களூரு. பெங்களூரு.
அதான் சார். ஆ இவர் சா ஆகாரம் சாப்பிட்டுருக்காரு, ஆனா நம்ம ஆகாரமே சாப்பிடலையே.
ஆமா ஆமா, ஆகாரம் சாப்பிட்டு இருக்காரு. உங்க ஆகாரம் சாப்பாடு பதினாலு புள்ளி அஞ்சு.
ஆகாரமே சாப்பிடாம பதினாலு புள்ளி அஞ்சு.
ஆமா, எல்லாமே கரெக்ட், எல்லாமே சரியா இருக்கு.
இப்ப
ஆனா ஆனா இன்னும் மண்டையில அழுத்தம் இருக்கு, ரத்தம் சுத்தமா இருக்குது, அது தப்பு அந்த.
ஆமா மண்டையில இருக்கு சார். அது அது வந்து இந்த இப்ப இந்த பொசிஷன் போனேன்ல, இதுலதான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
ஆ. ஆ.
இன்னும் இதுல ஃபுல்லா லேஸ் மைல்டா ரொம்ப நாள் இருந்தது.
ம்.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நூலு தான் குறையுது, ஒரு பாயிண்ட்.
ஆ.
வந்து ஆ, உணவு நிப்பாட்டின பிறகு நல்லா இருக்கு.
ம்.
ஆனா வந்து ஃபுல்லா குறையல.
ம்.
ஆனா வந்து மொத இருந்ததுக்கு பரவாயில்ல.
ம்.
ஆனா வந்து ஒரு நாளுக்கு ஒரு இன்ச்சு இது ரொம்ப ஒரு பாயிண்ட் மைல்டா தான் குறையுது.
ம்.
மெல்லதான் குறையும் போல.
ஓஹோ!
ஆமா. அது ஒண்ணுதான் இப்ப நம்மளுக்கு பாக்கி.
சரி, சரி.
அது ஒண்ணு சரியாயிருச்சுன்னா நம்ம அது ஒண்ணு சரியாயிருச்சுன்னா, நம்ம எல்லாம் விட்டுறலாம்.
சரி, சரி. ம். <laughs> அது சரி, அது சரி. சரி, அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? எழுவத்தி எழுவத்தி ஒண்ணாம் பக்கம்.
ஆ.
அதாவது ரத்த வெள்ளைக்காரன் ரிப்போர்ட் இங்க தப்பு. வெள்ளைக்காரனுடைய அறிக்கை ரொம்ப தப்பு. லேப் ரிப்போர்ட் ரொம்ப தப்பு.
ஆ. ஆ.
Lab report very wrong. Lab report very wrong.
ஆமா, ஆமா.
ஆனால் என்ன பண்ணலாம்னா, பொதுவானது பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தா ரத்தம் நல்லா இருக்கு. அது வெள்ளைக்காரனை ஏமாத்தியாச்சு. யாரை ஏமாத்தியாச்சு?
ஆமா.
வெள்ளைக்காரன ஏமாத்தியாச்சு.
ஆனால் நீங்க இனியனை ஏமாற்ற முடியாது. இனியனை ஏமாற்ற முடியாது.
ஆமா. உள்ள நம்ம தின்னதோட அழுக்கு இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கு.
அதான் சொல்றேன், வெள்ளைக்காரன் வந்து மூடிட்டு கம்முனே வச்சுக்க வேண்டியதுதான். நான் என் வெள்ளைக்காரன் வந்து நான் எடுக்க சொ- அது மாசமா இனிமேல் புதுசா சேர்றவங்களுக்கெல்லாம் மாசம் மாசம் இன்னையிலிருந்து அறிவிச்சாச்சு.
ஆமா. ஆமா.
இனிமேல் சேர்றவங்க இனிமேல் பணம் கட்டிட்டு தான் உள்ள சேரணும். இனிமேல் வந்து ஆஹ், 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 பணம் கட்டாம இனிமேல் யாரும் கிடையாது.
மொத மாரி மொத மாரி. ஆமா, ஆமா. அப்படி சொல்லுங்க.
இப்ப சொல்லிட்டேன், இருபது நாள் ஃபர்ஸ்ட் வெளி வெளிநாட்டுக்காரனுக்கு அஞ்சு லட்சம், உள்நாட்டுக்காரனுக்கு ரெண்டு லட்சம்.
ம். <laughs> ஆ.
இப்ப ஆராய்ச்சி பண்ண போறேன்.
சரிங்க.
அதை புதுசா கண்டு எ- எனக்கே இப்ப ஆராய்ச்சி பண்ண போறேன்.
வாங்க, வாங்க, வாங்க.
நான் இந்த இந்த மீடியாவை நிறுத்த போறேன். இப்ப எல்லாம் நிறுத்த போறேன். ஆராய்ச்சி இறங்க போறேன். எனக்கு ஐம்பது லட்சம் பணம் தேவைப்படுது. இப்ப என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய என்னுடைய விஞ்ஞான கண்டுபிடிப்பு வந்ததுன்னா நூறு கோடி எனக்கு பணம் வரும்.
ம். ஆமா, ஆமா.
நீ மருத்துவத்தை நிறுத்த போறேன்.
ம்.
அங்க சொல்ட்டா எப்படி குருவே?
ஆமா, இனிமேல் யாரும் இனி அவ்வளவுதான். நான் அறிவியல் போய் அ- அதை நீ இறங்க போறேன்.
ம்.
உண்மை ஆனா உண்மையான சிஷ்யர் ஃபோன் போட்டா பேசுவீங்கல்ல?
அதையும் நிறுத்த போறேன். அவங்கள எனக்கு நன்மை ஏதாவது நன்மை இருந்தா மட்டும் தான் பேசுவேன். நான் இல்லைன்னு பேச மாட்டேன்.
ஆ, அப்படி ஆ அப்படி சொல்ட்டா எப்படி குருவே?
அறிவியலுக்கு நன்மை இருந்து
ஆ அப்படி போட்டா ஆமா.
நன்மை இருந்தா,
ம்.
எப்படி?
ஆமா, நன்மை இருந்தா தான் பேச. சும்மா பேசி யாரு நான் இருக்க மாட்டேன். நன்மையா விய- நான் அறிவியல் பண்ணிட்டு இருக்கிறேன் அவனால, அதாவது பொருளுதவி, இந்த அறிவியலுக்கு பொருளுதவி தரதா இருந்தா பேசுவேன்.
ம்.
அதாவது நான் இப்ப நான் இனி வந்து உலகத்துக்கு நான் உழைக்கணும்.
ம், ம்.
தனி மனிதனுக்கு உழைச்சது போதும். தனி மனிதனுக்கு உழைச்சது போதும். இனி உலகத்துக்கு உழைக்க வேண்டும். என்னது?
சரி உழைக்கணும் சாமி.
ம்.
ரெண்டு கையும் ஒரே லெவல்ல வச்சுக்கலாம் சாமி.
அப்படியெல்லாம் முடியாது. அது ஒரு நேரத்துல ரெண்டு நே- ரெண்டு ஒரே நேரத்துல கருத்து ரெண்டு இருக்கலாம், அது திசை ஒன்னா தான் இருக்கும்.
ம். ஆ. க நான் கருத்த தான் நான் சொல்றது.
கருத்து ரெண்டு இருக்கலாம்.
திசைய சொல்லல. கருத்து ஒ ரெண்டா வச்சுக்கங்க.
கருத்து இருக்கலாம், கருத்து இருக்கலாம், திசை எப்படி?
அ.
அது கரெக்ட் தான். கருத்து ரெண்டு, திசை ஒண்ணுதான்.
ம். அ.
அவரு சார் அந்த ஆராய்ச்சி பண்றதுக்கு பணம் தேவைப்படுது.
அ.
அதனால தான் சொல்றாரு.
அ பண்ணுங்க வேணான்னு பண்ணுங்க.
ஆமாங்க, இது எவ்வளவு பெரிய அது அதுக்கு பணம் வேணுமில்ல. சும்மா எங்க இதை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா,
என்ன இப்ப ஏன்னா ஒரு நடுத்தர வாழ்க்கைக்காரெல்லாம் ரொம்ப திண்டாடிடுவாங்க.
இந்த அவன் போனா போயிட்டு போறான், நமக்கு ஏன் கவலைப்பட போறோம்? அவன் வேணா வேணா பணம் கட்டிட்டு வரட்டும், வேணா பணம் கட்டிட்டு வந்தா சொல்லி தரலாம்.
<laughs>
பணம் கட்டிட்டு வந்தா
ம். அ.
ம். ஆமா. பணம் கட்டிட்டு வந்தா. ஆமா.
அது கரெக்டா சொல்லலாம். எனக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு குறைஞ்ச வச்சு ஐயாயிரம் டாலர் வேணுங்க. ஒரு ப்ராஜெக்டா இப்ப ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் இருக்கு.
ம்.
ரெண்டு
ம்.
ம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கும் ஐயா வெறும் ஐயாயிரம் டாலர் தேவைப்படுது. வெறும் ஐயாயிரம் டாலர். என்னது
ம்.
ஐயாயிரம் டாலர்.
ஐயாயிரம் டாலர் அஞ்சு லட்சம் வேணும். அது மாதிரி இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி பதினஞ்சு ப்ராஜெக்ட் வச்சிருக்கேன்.
ம்.
வெளிநாட்டுல இருந்து நான் ப- பண்ணியிருப்பேன். இங்க இங்க இருந்துட்டு பண்ண முடியாது. ஏன்னா எல்லாம் கரெக்டுன்ட்டாங்க. கரெக்டுன்னா யாரும் இறங்கி வர மாட்டானுங்க. என்கிட்ட பணம் இல்லை, பேசாம நிக்கிறேன்.
ம்.
அறிவு இருக்குது, பணம் வரும், பொறுமையா இருக்கணும். இப்ப மூணு கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த மூணுக்கு வந்து காந்தத்துல காந்தத்திலே எல்லாம் பண்ணிடலாம். அதாவது நம்ம உடம்பவே காந்த சக்தியா மாத்திரம் காட்டும் நல்லா இருக்கு உங்களோட. அதே மாதிரி உங்க உடம்பு அதே உங்களுக்கு என்னென்ன உணவுப் பொருள் சொல்றேனோ அதவே காந்தமா மாத்துறேன். உங்களுக்கு என்னென்ன உணவுப் பொருள் சொல்றேனோ அதவே காந்தமா மாத்துறேன். இந்த ம- காந்தமா பார்த்து அது வந்து மோட்டார்ல ஓடணும், அது தண்ணியில போட்டாலும் மின்சாரம் கிடைக்கணும், மோட்டார்ல வச்சாலும் மின்சாரம் வரணும், தண்ணியில போட்டாலும் அந்த மாதிரி மூணு கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம். ம்.
அந்த டெக்னிக்கலா கரெக்ட். இதெல்லாம் பார்த்துட்டேன், நல்லா நல்லா பார்த்து அனலைஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டேன் நான். இனி வந்து அது புதுசா ஒன்று செய்யணும்.
ம்.
அது வந்து நீ எனக்கு பேசி பிரயோஜனம் இல்லை. நான் செயல்பாட்டில் இறங்குனா தான் கதறிட்டு வருவாங்க. சும்மா சும்மா சொல்லிட்டே இருந்தா போட போட மாட்டாங்க. இப்ப அறிவியலுக்கு மு- மருத்துவத்தை யாரும் விரும்புறது இல்லை, அறிவியலை விரும்புறாங்க.
ம். ம்.
இப்ப மருத்துவத்தை போட்டா ஏ சார் கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படிங்கிறாங்க. கண்டுபிடிச்சு எனவே எனவே திருப்பி கேட்கறாங்க, நீ வாயில மட்டும் சொல்லாதீங்க, செஞ்சு காட்டுங்கிறான்.
ம். ம்.
அதாவது
அதுதான். இன்னைக்கு வந்து சார் ஆ ஆத்மா பாரத் அந்த முன்னேற்றம் வந்து சுய தொழில் இந்தியாவுல எது எது முன்னேறுதோ, அதுக்கெல்லாம் முன்னுரிமை குடுக்குறாங்க.
ஆ,
நம்ம வந்து உலகத்துக்கு ஒரு பொருள் கண்டுபிடிச்சா, அது உலகத்துக்கு நன்மை ஏன்னா கண்டுபிடிச்சு குடுக்கலாம்ல. நம்மளுக்கு பணம் வரும், உலகத்துக்கும் நன்மை. ஆமா, ஆமா.
அதுதான், அதனாலதான் இறங்குறேங்கிறேன். பொருளாதார உதவி இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது.
இந்தியாவே இப்ப
பொருளாதார உதவி இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது. ஆ,
ஆமா. ஆமா, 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 ஆமா.
பார்க்கலாம் பார்க்கலாம். எல்லாம் யோசனை பண்ணிட்டு தான் இருக்கேன், யோசனை பண்ணிட்டு தான் இருக்கேன்.
<clears throat>
ம்.
அது இப்ப போற முற கரெக்ட் தானே சார்.
ம்.
இன்னும் என்ன என்ன தெளிவு தெளிவா வந்துட்டேனா உங்க சிஷியன்?
பரவாயில்ல பரவாயில்ல, செய்யுங்க.
எப்படி? ஓரளவு பரவாயில்லையா? இன்னும் வேற என்ன?
ப-
இதுக்கு விட வேற என்ன செய்ய முடியும்?
நீங்க அந்த அறிவியல்ல இறங்குங்க. அந்த காந்தம் காந்தத்தை காந்தத்தை கொண்டு வாங்க, நான் கொண்டு வந்துருவேன் நானு.
இல்ல சார் இந்த இது நம்ம இந்த இது சரி பண்ணிக்கிறோம். இந்த ஆ மன அழுத்தத்த முழுசா சரி பண்ணிட்டா தான் ஃப்ரீயா இருக்க முடியும் நம்மளால.
இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் மெடிக்கல் ரிப்போர்ட் பொய்யாச்சே. மெடிக்கல் ரிப்போர்ட் பொய், ஏற்றுக்கொள்ள முடியாது.
அது இல்ல நம்மளுக்கு தெ மெடிக்கல் ரிப்போர்ட் இல்ல.
சரி, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதான் நிறுத்த போறேன், அந்த சொல்லி நிறுத்த.
ம்.
அப்ப நம்பளுக்கு என்ன செய்யணும் குருவே? குருவே.
ஆ
நம்மளுக்கு சப்ஜெக்ட்.
உங்களுக்கு இன்னைக்கு என்ன, உங்களுக்கு என்ன இன்னைக்கு இது, இது எங்க வந்திருக்கீங்க நீங்க? இன்னைக்கு எலுமிச்சஞ்சாறு அங்க ஊ- அஹ் ஊருக்கு வந்திருக்கீங்க. எத்தனை ஒரு நாள் இருக்கிறீங்களா?
அவ்வளோதாங்க. ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் இருப்பேங்க.
ஓ,
நேத்து என்ன செய்யலன்ட்டு அது கேட்கலான்னு. இல்ல இளநீர்ல போ ஆ.
உடம்பு நல்லா இருக்கு. இப்ப எலுமிச்சை எலுமிச்சை டீலயே போடுங்க. அந்த பின்னாடி தோட்டம்லாம் இருக்க மாட்டேங்குது, தோட்டமா?
ஆ. ஆ. ஆமாங்க. தோட்டங்க.
என் நண்பர் ஒன்றும் சொந்த தோட்டமா இல்ல யாரும் குத்தகை தோட்டமா?
இல்லங்க. சொந்த தோட்டம் தாங்க. அண்ணாவது தோட்டம்.
பரவாயில்லையே.
அதுல உக்காந்துட்டு இருக்கிறேன். ம்.
உங்களுக்கு பங்கு இருக்கா அதுல? சொ- அப்பா அப்பாவோட தாத்தாவுதா?
ஆ. அப்பாவுது சார்.
எத்தனை ஏக்கரா?
ஒரு ஏக்கரா தாங்க.
உங்களுக்கு உங்களுக்கு எத்தனை ஒரு ஏக்கரா இருக்கு? எனக்கு எ- எங்கிட்டயும் ஒரு ஏக்கரா இருக்கு.
ஒரு ஏக்கர். அ நாலு நாலு பாகம் ஆகணும் ஒரு ஏக்கரா. நாலு பேர் அண்ணன் தம்பிங்க.
அப்ப ஆளுக்கு கால் ஏக்கராவா?
ஆமாங்க.
சும்மா அப்படி என்ன ஒரு ஏக்கரா என்ன பண்ணிருக்கீங்க? தண்ணி இருக்கா?
ஆ தண்ணி இருக்குதுங்க. போர் தண்ணி ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி வருது.
ஆ.
மழை காலத்துல ஒரு போகம் நெல்லு பண்ணலாம்.
ஓஹோ, பரவாயில்லையே. ம்.
ம்.
தென்னை மரம் வச்சிருப்பீங்க. பத்து எத்தனை தென்னை, பத்து இருபது இருக்குமா தென்னை மரம்?
தென்னை மரம் ஒரு எட்டு மரம் இருக்குது. நான் உக்காந்துக்கிற சரௌண்டிங்கில் மட்டும் அவ்வளோதான். ஒரே எட்டு மரம்.
ஆ, ஓரளவு காய் கா- காயெல்லாம் இருக்கா? காப்பு இருக்கா? ம்.
ஆ இருக்குது. இருக்குதுங்க. லைட்டா இருக்குதுங்க.
சரி சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கட்டும். நல்ல இடம் தான். பேசாம இங்கேயே வந்துரு.
ம்.
யாரு?
வந்துடுறேன் குருவே.
ஆமா ஆமா, இந்த விவசாயம் யாரும் பண்ண மாட்டாங்க. நீங்க குடில் போட்டு இங்க வந்துரு. ஏன்னா யாரும் விவசாயம் பண்ண மாட்டாங்க. விவசாயம்
ம். யாரும் பண்ண மாட்டாங்க.
அது அது பே- நாம் இப்படி பயன்படுத்திக்கலாம். நல்ல காற்றோட்டம் வேணும், அதுக்கு வந்துடலாம்.
ம். ம்.
இன்னைக்கு எலுமிச்சை மரத்துல போடுங்க. எலுமிச்சை மரத்துல, எலுமிச்சை மரத்துல
சரிங்க குருவே.
எலுமிச்சை போட்டு நிறுத்திங்க. சரி, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ம்.
அதாவது ஏன் இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் பொய்யாகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஏன் இந்த வெள்ளைக்காரர் மெடிக்கல் ரிப்போர்ட் பொய்யாகுதுன்னா, அது வந்து ரத்தத்தை ரத்தத்தை மட்டும் பார்ப்பான்.
ம். சரிங்க. ம்.
ஆனால் நம்ம சொல்றது உடம்புல இருக்கிற எல்லா பாகத்தையும் பார்க்கிற ஆராய்ச்சி அதுல கிடையாது.
ம். ம். ம்ஹ்ம்.
வெள்ளைக்கா வெள்ளைக்கார வெள்ளைக்காரனால கண்டுபிடிக்கவே முடியாது.
சரிங்க. ஓகே.
என்னது?
ம். வெள்ளைக்காரனால கண்டுபிடிக்க முடியாது.
முடியவே முடியாது. அதான் அவன் தோத்து போயிட்டான். அதனாலதான் நான் ஒத்துக்கிறது இல்லை. நான் தான் சொல்றேன், அது வேற இது வேற.
ம். ம்.
ஏன் உலக வாயை அடைக்கிறதுக்காக அதை எடுக்கலாமே தவிர அது இறுதியா அது ஏற்றுக்க என்ன, அவன் வந்து மொத்த உடலையும் ஆராய்ச்சி அவனால பண்ண முடியாதுன்னு அவனே சொல்றான்.
ம். ம்.
மொத்த உடலையும் ஒரு ரி- மொத்த உடலையும் மொத்த பாகத்தையும் உள்ள வந்து நூற்றுக்கணக்கான பாகம் இருக்கு.
ம். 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 ம்.
அறுபதுக்கு மேற்பட்ட பாகம் இருக்கு. அது பக்கம் பன்னிரெண்டு மண்டலம் இருக்குது. அறுபதுக்கு மேற்பட்ட உள்பாகங்கள் இருக்கு.
ம்.
பன்னிரெண்டு இத்தனையும் வந்து ஒரு ரத்த டெஸ்ட்ல கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
இத்தனையும்
ம். ரத்த டெஸ்ட்ல கண்டுபிடிக்க முடியாது.
எவனாலே முடியாது. என்னது?
எவனாலும் முடியாது.
ஆனா நாங்க சொல்றோமே இல்லையா, இப்படித்தான் வரும். அதுதான் சொல்றேன். மாதக்கணக்கில் கரைத்து எடுத்த பிறகுதான் அனைத்து உறுப்புகளும் அனைத்து மண்டலமும் சுத்தமாகுங்கிறது நாங்க சொல்றோம்.
ம்.
வெங்கடேசன் சொல்றாரு.
ம். சரிங்க.
அதனாலதான் மெடிக்கல் ரிப்போர்ட், அதுதான் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்க சொல்றது. அதுக்கு தான் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்க சொல்றோம்.
சார் இது இது எத்தனாம் பக்கம் சார்? இது எத்தனாம் பக்கம்?
எழுபத்தி ஒண்ணு, எழுபத்தொன்னு, எழுபத்தி ரெண்டு,
பத்தொன்பதா?
எழுவத்
இருபத்தி ரெண்டு ஒண்ணா?
சரி.
எழு
எழுவத்தி ஒண்ணு, எழுவத்தி ரெண்டு.
ஆ ஏழு ஏழு ஒண்ணு.
ம்.
ஆ சரி.
ம்.
ஏழு ஒண்ணு ஏழு ரெண்டு.
சரி. ஆ.
ம்.
இதுதான். அப்படி கூட்டி கழித்து பார்த்தால் உங்கள் உடம்பு ஆகாய சக்தியில இயங்குகிறது என்பது புரியும். ஆனால் சாதாரண உணவு அதை தடுக்கிறது.
Right, right. சாதாரண உணவு தான் நம்மள ஏமாத்துது. ஆமா.
அப்படி அப்படின்னு நிறைய சோறு தின்னவன் தான் சொல்றான். சோறு தின்னு கெட்டு போய் நல்லது பண்றவன் தான் சொல்றான். இப்ப நானும் சோறு தின்னு கெட்டு போனவன், வெங்கடேசனும் சோறு தின்னு கெட்டு போனவர்.
ம். ஆ.
புரியுதா?
ஆ.
கெட்டு போனாதான் புத்தி வரும். கெட்டு போனாதான்
புத்தி வரும்.
புத்தி வரும். ஆமா.
ஆஹ் சட்டி சுட்டாதாடா கை விட்டதாடா.
ஆமா, ஆமா.
அப்ப கெட்டு போனாதான் புத்தி வரும். அப்பதான் வந்து அப்ப- அப்பதான் பொண்டாட்டி யாரு புள்ளை யாரு புருஷனாரு தெரியுமே தவிர அஹ் தின்னு போட்டு சொகுசா நோயா இருக்க அப்படியே கடந்துட்டு இருப்பான், ஒரு அளவும் தெரியாது.
ஆ.
இந்த மாதிரி ஆளுங்க சிக்கணும்.
ம்.
இப்ப ஏன்னா இப்ப இப்ப நான் வந்து இருபத்தஞ்சு வருஷமா சொல்லி தர்றேன். ஒருத்தன் கூட என்னை மாதிரி எப்படி சொல்லி தர்றதில்ல இந்தியாவுல.
ஆமா. ஆள் இல்ல. ஆளு சார் நல்லது சொல்றதுக்கு எவன் வர்றான் இந்த காலத்துல? நல்லது சொன்னா நம்ம பிள்ளை பொ பொண்டாட்டி புள்ளையே கேட்கறது இல்ல.
ஏன்னா அவன் கடைபிடிக்கிறது இல்ல, சொல்றவன் கடைபிடிக்கிறது இல்ல.
ம். ஆமா, ஆமா.
அவன் என்ன வேணா வியாபார நோக்கத்திலே போயிடுறான். யோகா யோகா போறான். யோகம் நம்மளது அப்படி இல்லை. நம்மளது வந்து நம்மளது பரிணாம யோகம், நம்மளது பரிணாம அறிவியல்
ம். ஆமா, ஆமா, ஆமா.
என்றது வந்து முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள் அடிப்படையாக கொண்டது. சரிங்களா?
ஆ.
அப்படி வச்சு பேசுறேன்.
அதுக்கு முந்தியே இருக்கலாம். <clears throat> முன்னூத்தி ஐம்பது ரொம்ப கம்மி. அதுக்கு முன்னே சித்தர்கள் இருந்திருக்காங்கல்ல. முன்னூத்தி ஐம்பது கம்மி.
அதுதான் நான் என்ன நான் வந்து பரிணாம அறிவியல் சொல்றேன். பரிணாம அறிவியல் அங்க பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த ஒரு உ- ஆஹ் ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்பட்ட ஒற்றை செல் உயிரினம், ஒற்றை சிங்கிள் செல் பாக்டீரியா, அதிலிருந்து தொடங்குது.
முன்னூத்தி ஐம்பது கோடி சொல்லுங்க. முன்னூத்தி ஐம்பது கோடி. ம். ஆமா. First starting.
first ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் செல், அதுதான் ஃபர்ஸ்ட் செல்.
ஆமா.
அதுதான் அப்படி மா அது மாறி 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 சித்தரா மாறுறதுக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டாயிருக்கு சித்தரங்களா மாறுவது.
ஆமா. ஓஹோ! அப்படியா?
ஆமா,
அவ்வளோதானா? இல்லையே! இந்த ஆ சித்தர்களெல்லாம் அந்த எ அ ராமாயணம், மகாபாரதம் அந்த முந்தியெல்லாம் வி- முனிவர்கள் இவங்கெல்லாம் இருந்ததா புராணங்கள் சொல்லுதே.
புராணம் தான் புழுகாச்சே. ஒரு நம்பர் ஒன் புழுகு புராணம்.
இல்ல, இல்ல. அதுலலாம் அந்த முனிவர்கள், அந்த சித்தர்கள், போகர் போகர் சித்தர் இவங்கெல்லாம் அந்த காலத்துல
அல்ல, அவங்க அவங்க வேற, அவங்க வேற, பு- புராணம் வேற, அவங்க வேற. புராணங்கள் சொல்றது பொய், சித்தர்கள் உண்மை.
ம்.
புராணம் வேறு, சித்தர்கள் வேறு.
சித்தர்கள் போகர் சித்தரே உங்களுக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வருதே.
அதெல்லாம் சரிதான். புராணம் வேற சித்தர் வேற, குழப்பாதீங்க. புராணம் வேற சித்தர்கள் வேற.
ஆமா. அது ரைட்டு. ஆனா வந்து இப்ப நீங்க சொல்ல முன்னூத்தி ஐம்பது ஆண்டு அதுக்கு முன்னாடியே இந்த சித்தர்கள் இருந்திருக்காங்களே.
முன்னூத்தி ஐம்பது இல்ல, நான் என்ன சொல்றேன், அவசரப்பட்டு பேசக்கூடாது.
ம்.
நான் வந்து ஒரு செல் ஒரு செல் உயிரினத்தை சொல்றேன். சித்தர்கள் தோன்றி இருபதனாயிரம் ஆண்டாச்சு, இருபதனாயிரம் ஆண்டுகளா இருக்காங்க.
ம். அததான் சொல்றேன். ஆமா. ம்.
சரி, இதான் மறுபடி பேசுவோம். சரியா? நன்றி.
என்னங்க சார்?
மறுபடி.